நாமக்கல் மாவட்டம், போடிநாயக்கன்பட்டி பகுதியில் கள்ளச்சந்தையில் 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இது தொடர்பாக பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் எருமப்பட்டி காவல்துறையினர் கள்ள சந்தையில் மது விற்பனை செய்தவர்களை அதிரடியாக கைது செய்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மது விற்பனை செய்த பிரித்திவி ராஜ் வயது 37 என்பவரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். போடிநாயக்கன்பட்டியின் ஊர் பொதுமக்கள் கூறுகையில், இப்பகுதியில் பல வருடங்களாக மது விற்பனை செய்து வருவதாகவும், மது வாங்கி குடிப்பவர்கள் அவ்வழியே செல்லும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துவதாகவும் கூறுகின்றனர். டாஸ்மாக் கடைகள் திறப்பதற்கு முன்பே மொத்தமாக மது பாட்டில்கள் கள்ளத்தனமாக வெளிச்சந்தையில் எப்படி விற்பனைக்கு வருகின்றன, மது பாட்டில்கள் எப்படி விற்கப்படுகின்றன என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இந்த எருமப்பட்டி காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்ததால் அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டுகின்றனர்.